வணக்கம். பாட்னாவில் நடந்த மிக அதிர்ச்சிக்குள்ளான ஒரு சம்பவம். மகன் இறந்து 7 ஆண்டுகள் கழித்து தந்தையும் அதே போல சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். வேறு யாருமல்ல, பாட்னாவினுடைய மிகப்பெரிய தொழிலதிபரும் முன்னாள் பாஜகவினுடைய உறுப்பினருமாக இருந்த கோபால் கெம்கா வெள்ளிக்கிழமை அன்று சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். அவரது வீட்டிற்கு வெளியே வைத்துதான் அவரை கொலை செய்திருக்கிறார்கள். அவரது மகன் குஞ்சன் கெம்கா 2018ஆம் ஆண்டு சுட்டுக் கொல்லப்பட்டார். மேலும் தொழிலதிபர் இதே போன்ற விதியை சந்தித்திருக்கிறார் என்று சமூக ஊடகங்களிலும் செய்தி சேனல்களிலும் மிகப்பெரிய அளவில் வருத்தத்துடன் பல பேர் செய்திகள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு புகழ்பெற்ற தொழிலதிபர், மருத்துவர் மற்றும் அரசியல்வாதியான கெம்கா பரந்த அளவிலான பல இலாக்காக்களையும் பல கம்பெனிகளையும் தன் பேரில் வைத்திருந்தவர். ஏன் சுட்டுக் கொல்லப்பட்டார், இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய கருப்பு கைகள் யார் என்று போலீசார் தீவிர விசாரித்து வருகிறார்கள். கெம்கா பரந்த அளவிலான வணிகத்துறையை நன்கு நிறுவப்பட்ட தொழிலதிபராக இருந்து வந்திருக்கிறார். அவர் ஒரு காலத்தில் பாட்னாவினுடைய சிறந்த தனியார் சுகாதார நிறுவனங்களில் ஒன்றாக கருதப்பட்ட மகத் மருத்துவமனையின் முன்னாள் உரிமையாளராக இருந்தார். கூடுதலாக அவர் பாட்னா முழுவதும் பல மருந்து கடைகள், கண்காட்சி சாலையில் ஒரு பெட்ரோல் பம்ப் மற்றும் ஹிஜாப்பூரில் 2 அட்டை உற்பத்தி அலகுகள் உட்பட பல தொழிற்சாலைகளை வைத்திருந்தார். அவர் ஒரு சாதாரணமான ஆனால் வணிகம் மற்றும் அரசியல் செல்வாக்கு மிக்க நபராக இருந்தார். பாட்னாவின் மைய பகுதியான ராம்குலம் சவுக்கிற்கு அருகிலுள்ள ஹோட்டல் பனாச்சாவை ஒட்டியுள்ள ஒரு கேட் சொசைட்டியில் அவரது வீடு இருந்திருக்கிறது. தாக்குதல் நடந்தபோது அவர் தனியாக இருந்திருக்கிறார். மேலும் போலீசார் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து வருகிறார்கள். பாஜக தலைவரும் தொழிலதிபரான கோபால் கெம்காவை ஜூலை 4ஆம் தேதி இரவு 11 மணி அளவில் காந்தி மைதானம் பகுதிக்கு அருகில் சுட்டுக் கொல்லப்பட்டதாக பாட்னா தகவல் கண்காணிப்பாளர்கள் தீவிரமாக பதில் சொல்லியிருக்கிறார்கள். கெம்கா இறந்த இடத்திலிருந்து ஒரு தோட்டா மற்றும் ஒரு ஷெல் மீட்டெடுக்கப்பட்டுள்ளது. அதனை காவல்துறையினர் விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவரது மகன் குஞ்சன் கெம்கா, அவருடைய வயது 37, ஹிஜாப்பூரில் உள்ள அவரது GK cotton mill தொழிற்சாலைக்கு வெளியே வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது எந்த ஒரு நம்பர் பிளேட்டுகளும் இல்லாமல், ஹெல்மெட்டும் இல்லாமல் மோட்டார் பைக்கில் வந்த ஒரு நபர் 2 பேர் சேர்ந்து அவரை தாக்கியிருக்கிறார்கள். அதுவும் மதியம் 12:30 மணி அளவில் அவரை கொலை செய்திருக்கிறார்கள். 100 மீட்டருக்கு அப்பால் தான் காவல்துறையினுடைய காவல் நிலையம் இருக்கிறது. ஆனாலும் கூட அந்த நபர்களை பிடிக்க முடியாமல் போனது மிகவும் வருத்தத்திற்குள்ளாக இருந்தது. 7 ஆண்டுகளுக்கு பிறகு தந்தைக்கும் இதே நிலையை பார்த்து தற்போது அனைவரும் வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பாஜகவிலிருந்து தன்னுடைய மகன் சுட்டுக் கொல்லப்பட்டதற்கு பிறகு பாஜகவினுடைய பொறுப்பை அனைத்தையும் விட்டுவிட்டு தன்னுடைய வேலைகளை மட்டும் பார்த்து வந்த கெம்கா தற்போது அவரையும் சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மகனினுடைய கொலையில் உட்பட்டவர்கள் தான் தந்தையினுடைய கொலையிலும் உட்பட்டிருக்கிறார்களா? யார் இதற்கு உடந்தையாக இருந்தது? யார் மூலமாக இந்த கொட்டேஷன் கொடுக்கப்பட்டது என்பதெல்லாம் தற்போது போலீசார் விசாரித்து வருகிறார்கள். என்னவாக இருந்தாலும் பாட்னாவை நடுங்கச் செய்யக்கூடிய ஒரு செய்தியாக தான் இது பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றவர்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.